அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் படிக்க நினைக்கிறோம். ஸோ அதில் கிடைக்கல அப்படின்னா ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் படிக்கலாம். ஆனால் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறது depends upon the family situation, பொருளாதார சூழ்நிலைகள் ஒன்று இருக்குங்க. ஏன்னா எட்டு லட்சம் வருஷம் பத்து லட்சம் வரைக்கும் நமக்கு செலவாகுது. எல்லாருனாலையும் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைங்க. அப்படி அடுத்தது என்ன பண்ணுறது? எம்பிபிஎஸ் படிக்கலைன்னா வேறு படிக்க முடியாதா அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிடிஎஸ் படிக்கலாம். ஸோ கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸில் நீங்கள் பிடிஎஸ் படிச்சீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்போசர், நீங்கள் ஒரு நல்ல டென்டிஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுங்க. ஒருவேளை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக பிடிஎஸ் படிக்கலாம். தமிழ்நாட்டில் மூணு கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸ் இருக்குது. அதில் எவ்வளோ Seat Matrix இருக்குது? கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா கோட்டாக்கு ஃபிஃப்டீன் சீட்ஸ் போயிடும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு சீட்ஸ் போக அதர் கேட்டகரிக்கு என்ன மாதிரி சீட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So Tamil Nadu government dental college hospital சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்த இடங்கள் எவ்வளோன்னு பாருங்கள். நூறு இடங்களில் ஓசி இருபத்தி நாலு, பிசி இருபத்தி ஒன்று, பிசிஎம் மூணு, எம்பிசி பதினாறு, எஸ்சி பத்து, எஸ்சிஏ மூணு, எஸ்டி ஒன்று, எழுபத்தெட்டு இடங்கள் கிடைக்குங்க. மீதி இருபத்தி ரெண்டு இடங்கள் ஆல் இண்டியா கோட்டாக்கு பதினஞ்சு போயிடும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு போயிடுங்க. புதுக்கோட்டை டென்டல் காலேஜில் ஃபிஃப்டி சீட்ஸ் தான். அதில் பன்னிரெண்டு, ஒம்பது, ஒன்று இந்த மாதிரி முப்பத்தொம்பது இடங்கள் கிடைக்கும். Cuddalore government dental colleges Cuddalore இருக்கிறது அதே மாதிரி நூறு இடங்கள். அதில் எவ்வளோ இடங்கள்னு பார்த்துக்குங்க. ஸோ இந்த மொத்தம் அறுபத்தோரு இடங்கள் பிசி, ஐம்பத்து சார் அறுபத்தோரு இடங்கள் ஓப்பன் கேட்டகரி, ஐம்பத்தோரு இடங்கள் பிசி, பிசிஎம் ஏழு, எம்பிசி டிஎன்சி நாற்பது, S C twenty nine, S C A three, S T two, total one ninety five seats இருக்குதுங்க. அப்போ நூற்றி தொண்ணூத்தஞ்சு இடங்கள் நமக்கு கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸில் வாய்ப்புகள் மூணு காலேஜஸ்லையும் சேர்த்து இருக்குது. அப்போ டென்டல் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா, எனக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கல, நான் பிடிஎஸ் படிக்க நினைக்கிறேன், ஒருவேளை எனக்கு பிடிஎஸ் தான் விருப்பம், எனக்கு பிடிஎஸ் தான் விருப்பம் அப்படின்னாலும் நீங்கள் கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸில் படிங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்ஸ்போசர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எங்கள் வீடியோஸில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.